Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
தமிழகத்தின் 4 தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் பாதிப்புகளை தேசிய பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை வைத்தது. இது பற்றி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேட்கப்பட்டது. அவர் நாட்டில் எந்த ஒரு பேரிடரையும் நாட்டின் தேசிய பேரிடராக அறிவிக்கும் நடைமுறை இருந்தது இல்லை என பதிலளித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் தனது வலைதள பக்கத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது பற்றி விளக்கியுள்ளார். அதில் எந்த ஒரு மாநிலத்திலும் எந்த காலகட்டத்திலும் எந்த அரசாங்கமும் எந்த ஒரு பேரிடரையும் நாட்டின் தேசிய பேரிடராக அறிவிக்கும் நடைமுறை இருந்ததில்லை. தமிழ்நாட்டை 2004ஆம் ஆண்டு டிசம்பரில் கடுமையாக தாக்கிய சுனாமி கூட திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான அப்போதைய UPA அரசாங்கத்தால் தேசிய பேரிடராக அறிவிக்கப்படவில்லை. 2013இல் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான இரண்டாவது UPA அரசாங்கத்தில் மத்திய உள்துறை இணையமைச்சராக இருந்த முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, அப்படி ஒரு நடைமுறை இருந்தது இல்லை என தெரிவித்துள்ளார். 2016இலும் இந்த விவகாரம் பற்றி உள்துறை இணையமைச்சர் கிரண் ரிஜிஜுவிடம் கேள்வி எழுப்பிய போது இதே பதில் அளிக்கப்பட்டது. எனவே தேசிய பேரிடராக ஒரு பேரிடரை அறிவிக்கும் நடைமுறை நாட்டில் இதுவரை இருந்தது இல்லை என்று நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார். மதுரை வீரன் உண்மை வரலாறு என்ற புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள ரிட் வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என கூறி சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. ஆட்சேபனைக்குரிய திருத்தி எழுதப்பட்ட தகவல்களை கொண்டுள்ளதாகவும் பல சமூகத்தினரை விமர்சனம் செய்யும் வகையில் இருப்பதாகவும் கூறி மதுரை வீரன் உண்மை வரலாறு என்ற புத்தகத்திற்கு தடை விதித்து 2015இல் தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து புத்தக ஆசிரியர் குழந்தை ராயப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த மனுவில் புத்தகத்தில் சாதி ரீதியாக எதுவும் இல்லை என்றும் புத்தகத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி குற்ற விசாரணை முறை சட்டம் 96வது பிரிவின்படி புத்தகங்களை பறிமுதல் செய்ததை எதிர்த்த வழக்குகளை 3 அல்லது 3க்கும் மேற்பட்ட நீதிபதிகள் தான் விசாரிக்க வேண்டும் என கூறி தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்து உத்தரவிட்டார். அதன்படி நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், CV Karthikeyan மற்றும் தனபால் அடங்கிய முழு அமர்வு அமைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் 2013இல் புத்தகம் வெளியிடப்பட்ட போது பொது ஒழுங்கிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை, 2000 புத்தகங்கள் விற்கப்பட்ட நிலையில் தடை குறித்து புத்தக ஆசிரியருக்கு அரசு எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என வாதிடப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் புத்தகத்தை தடை செய்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து குற்ற விசாரணை முறை சட்டம் 96வது பிரிவின் கீழ் 2 மாதங்களுக்குள் உயர்நீதிமன்றத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும். அரசமைப்பின் 226வது பிரிவின் கீழ் ரிட் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என தெரிவித்து வழக்கை தள்ளுபடி செய்தனர். மனுதாரர் நிவாரணம் வேண்டி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட அமைப்பிடம் முறையிடலாம் எனவும் நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். பெண் IPS அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்த மேல்முறையீட்டு வழக்கை விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். பெண் IPS அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீதான தீர்ப்பு ஜனவரி 6 அறிவிக்கப்படும் என விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணையை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் இந்த வழக்கு தொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வாதிடுவதை தவிர்ப்பது போன்ற எண்ணம் முதன்மை அமர்வு நீதிபதி மனதில் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது என கூறினார். வாதங்களை முன்வைக்க அவகாசம் கேட்ட நிலையில் அமர்வு நீதிபதி தீர்ப்பை தள்ளி வைத்துள்ளதாகவும், அதனால் வழக்கை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரித்தால் தனக்கு நியாயம் கிடைக்காது என்பதால் விசாரணையை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும். இந்த மனு மீது முடிவெடுக்கும் வரை விழுப்புரம் அமர்வு நீதிமன்ற விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணையை நீதிபதி ஜெயச்சந்திரன் ஜனவரி 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி தொகுதி எம்பியுமான கௌதம சிகாமணிக்கு எதிராக ஜனவரி 4 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி 2006 முதல் 2011 திமுக ஆட்சி காலத்தில் தமிழக அரசின் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் குவாரியில் அதிக அளவில் செம்மண் எடுத்ததன் மூலம் அரசுக்கு 28,36,40,600 ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக பொன்முடி, அவரது மகன் கௌதம சிகாமணி, உறவினர் ராஜ மகேந்திரன் உள்ளிட்டோர் மீது 2012 தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியும் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டார். செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த பெருந்தொகை ஹவாலா பரிவர்த்தனைகள் மூலம் வெளிநாடு நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சோதனையின் முடிவில் முக்கிய ஆவணங்களும் பிரிட்டன் பவுண்டுகள் உட்பட 81,70,000 ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் 41,90,00,000 ரூபாய் வங்கி நிரந்தர வைப்பீடு முடக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி திமுக எம்பியுமான கௌதம் சிகாமணி, KS Rajamahendran உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 90 பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு சென்னை 12வது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி முன்பு விசாரணை நடைபெற்று வருகிறது. நவம்பரில் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோர் நேரில் ஆஜரான போது அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை நகல்கள் வழங்கப்பட்டது. பின்பு குற்றச்சாட்டுகள் பதிவிற்கு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கௌதம் சிகாமணி நேரில் ஆஜராகாததால் அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விசாரணையை அடுத்த மாதம் தள்ளி வைக்க வேண்டும் என கோரினார். நீண்ட நாள் விசாரணையை தள்ளி வைக்க முடியாது என தெரிவித்த நீதிபதி ஜனவரி 4 அன்று குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என தெரிவித்தார். அரசியல் ஆதாயத்திற்கானதாக சாதிவாரி கணக்கெடுப்பு இருந்துவிடக்கூடாது என்று RSS அமைப்பின் ஊடக பிரிவு தலைவர் சுனில் அம்பேத்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த 19ஆம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய RSS மூத்த நிர்வாகி ஸ்ரீதர் கட்கே, சாதிவாரி கணக்கெடுப்பு சமூகத்திற்கோ தேசிய ஒருமைப்பாட்டிற்கோ எவ்வித நன்மையும் பயக்காது என கூறியிருந்தார். இது சர்ச்சையான நிலையில் RSS அமைப்பின் ஊடக பிரிவு தலைவர் சுனில் அம்பேத்கர் தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் பொழுது அது எந்த விதத்திலும் சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எங்கள் அமைப்பு சாதி பாகுபாடுகளை கடந்து ஒற்றுமையான ஹிந்து சமூகத்தை உருவாக்கவே விரும்புகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அரசியல் ஆதாயங்களுக்காக நடத்தப்படுவதாக இல்லாமல் மக்களிடையே ஒற்றுமை உடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். குற்றவியல் சட்ட மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை பாராட்டிய பிரதமர் மோடி, இந்த மசோதாக்கள் காலனித்துவ கால சட்டங்களின் முடிவை குறிக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய ஆதிநியம் ஆகிய 3 மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. இது குறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், மசோதாக்கள் நிறைவேற்றப்படுவது இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணம். பொது சேவை மற்றும் நலனை மையமாக கொண்ட சட்டங்களுடன் ஒரு புதிய சகாப்தம் தொடங்குகிறது. மேலும் இந்த 3 மசோதாக்கள் 1860ஆம் ஆண்டின் இந்திய தண்டனை சட்டம், 1898ஆம் ஆண்டின் குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் 1872ஆம் ஆண்டின் இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றை மாற்றும். இந்த மசோதாக்கள் சீர்திருத்தத்திற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டிற்கு ஒரு சான்றாகும். மேலும் அவை தொழில்நுட்பம் மற்றும் தடயவியல் அறிவியலை மையமாக கொண்டு நமது சட்ட, காவல் மற்றும் விசாரணை அமைப்புகளை நவீன யுகத்திற்கு கொண்டு வருகின்றன. இந்த மசோதாக்கள் சமூகத்தின் ஏழைகள், விளிம்பு நிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கு மேம்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்கிறது என தெரிவித்தார். மேலும் இந்த மசோதாக்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள், பயங்கரவாதம், குற்றங்கள் ஆகியவற்றை பெரிதும் குறைக்கப்படுகின்றன என்று கூறினார். அம்ரித் காலில் இந்த சட்ட சீர்திருத்தங்கள் இந்தியாவின் சட்ட கட்டமைப்பை மிகவும் பொருத்தமானதாக மாற்றியமைக்கிறது என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ponmudi மீதான சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவர் மற்றும் அவரது மனைவிக்கு தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. இது பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் மக்களவை தொகுதி உறுப்பினருமான திருமாவளவன் பேசுகையில், ponmudi வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி உள்நோக்கத்துடன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார், தீர்ப்பில் நேர்மை இல்லை என தோன்றுகிறது என தெரிவித்திருந்தார். இதற்கு பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், 2017 பதியப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில்தான் நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் பொன்முடிக்கு தண்டனை வழங்கியுள்ளார். ஆனால் இது கூட தெரியாமல் திருமாவளவன் பேசுவது வேடிக்கையாக உள்ளது. அது மேல்முறையீட்டு வழக்கு அல்ல, நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கு என்கிறார். இத்தனைக்கும் திருமாவளவன் சட்டம் பயின்றவர். பொய் தகவல்களின் அடிப்படையில் நீதியரசரின் மீது உள்நோக்கம் கற்பிக்கிறார். இது நீதிமன்ற அவமதிப்பு ஆகும். உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இவருக்கு எதிராக நீதிமன்ற அவதூறு வழக்கு முன்னெடுக்க வேண்டும் என அஸ்வத்தாமன் தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் மக்களவையில் புகை குப்பிகளை வீசியவுடன் தங்களை தேசபக்தர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜக எம்பிக்கள் அங்கிருந்து ஓடிவிட்டனர் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்தில் இருந்த 2 பேர் திடீரென மக்களவைக்குள் குதித்து வண்ண புகை குப்பிகளை வீசினர். இது குறித்து அவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து 146 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ச்சியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் இதை எதிர்த்து INDIA கூட்டணி கட்சிகள் நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தி வருகின்றன. டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ராகுல் காந்தி மற்றும் INDIA கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். இதில் பேசிய ராகுல் காந்தி, சில இளைஞர்கள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து புகை குப்பிகளை வீசியவுடன் தங்களை தேசபக்தர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜக எம்பிக்கள் ஓடிவிட்டனர். நாங்கள் இதை கண்டோம், ஆனால் ஊடகங்களில் அது ஒளிபரப்பப்படவில்லை. மக்களவை பாதுகாப்பு மீறல் குறித்த சம்பவத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏன் இந்த வழியில் எதிர்ப்பு தெரிவித்தனர்? நாட்டில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம் தான் இதற்கு பதில். நாட்டில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம் பற்றி ஊடகங்கள் பேசவில்லை. ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே அமர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருந்த போது நான் பதிவு செய்த வீடியோவை பற்றி பேசுகிறார்கள் என்று கூறியுள்ளார்.
சந்திரயான் 3 திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய இஸ்ரோவுக்கு ஐஸ்லாந்து நாட்டின் உயரிய விருதான லீப் எரிக்சன் லூனார் விருது வழங்கப்பட்டுள்ளது. நிலவின் தென்பகுதியில் ஆய்வு செய்வதில் வல்லரசு நாடுகள் இடையே கடும் போட்டி நிலவியது. ஆனால் சந்திரயான் 3 திட்டம் மூலம் இந்தியா அந்த சாதனையை படைத்தது. இஸ்ரோ அனுப்பிய சந்திரயான் 3 விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் நிலவின் மேற்பரப்பில் தரையிறங்கியது. அதிலிருந்து பிரக்ஞான் என்ற ரோவரை நிலவின் தென் துருவத்தில் தரையிறக்கி பல்வேறு ஆய்வுகளை செய்து இந்தியாவையே இஸ்ரோ பெருமையடைய செய்தது. இதுவரை உலகின் எந்த ஒரு நாடும் நிலவின் தென் துருவத்தில் விண்கலனை தரையிறக்கியது கிடையாது. அப்படி இருக்கையில் சந்திரயான் வெற்றிகரமாக தரையிறங்கி ஆய்வை தொடங்கியது. இந்த சாதனைக்கு பிறகு உலகின் முன்னணி நாடுகள் இஸ்ரோவுடன் இணைந்து செயல்பட முன்வந்தன. இந்தியாவை வளர்ந்து வரும் நாடாக பார்த்த உலகம் இந்த வெற்றிக்கு பின்னர் அதன் பார்வையை மாற்றிக்கொண்டது. இந்த நிலையில் இஸ்ரோவுக்கு ஐஸ்லாந்து நாடு உயரிய விருதை வழங்கி கௌரவித்துள்ளது. அந்நாட்டின் ஹூசாவிக் நகர ஆய்வு அருங்காட்சியகம் இஸ்ரோவுக்கு 2023 லீப் எரிக்சன் லூனார் என்ற உயரிய விருதை வழங்கியுள்ளது. இதனை இஸ்ரோ சார்பில் ஐஸ்லாந்துக்கான இந்திய தூதர் ஷியாம் பெற்றுக்கொண்டார்.